ஒரு வருத்தமான ஒரு மனவேதனையோடு இந்த பதிவை நான் பதிவு பண்ணுறேன். அந் அங்கே இருக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு யாரும் மாலை அணிவித்து மரியாதை செய்யக்கூடாது என்று கீழே இருக்கக்கூடிய கதவை வந்து இழுத்து மூடி அதை சீல் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. அன்றைக்கு நாடார்களுடைய மண்டகப்படி விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் எவ்வளோ சிலைகள் காமராஜர் சிலைகள் இருந்தாலும் ஐயா பிறந்த நாளுக்கு வந்து அதிகமாக அந்த வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்களை வந்து ஒரு வீடியோவை எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்கன்னா அது வந்து பாவூர்சத்திரம் ஐயா காமராஜர் சிலைக்கு இளைஞர்கள் மாலை போடுற வீடியோ. ஏன்னா அவ்வளவு இளைஞர்கள் கூட்டம் பட்டாளம் வந்து பெருந்தலைவர் மீது பேரன்பு கொண்டு அவ்வளோ உற்சாகமாக வந்து மாலை போடுவாங்க.
காவல்துறையோட.
அராஜகத்தால் அது ஒடுக்கப்படுகிறதா, இல்லை அரசியல் அதிகாரத்தால் அது நசுக்கப்படுகிறதா, இல்லை நாடார்கள் ஒன்றுபடக்கூடாது அல்லது பெருந்தலைவர் புகழ் மேலும் ஓங்கக்கூடாது என்று இவர்கள் எண்ணுகிறார்களா என்று சாதி ரீதியான கொடிகளோ அல்லது ரிப்பன்களோ அல்லது டிஷர்ட்டுகளோ போட்டு வரக்கூடாது அப்படின்னாங்க. ஒரு ஏன்னா ஒரு நாடார் சமுதாயம் சார்ந்த ஒரு திருவிழாவில் சமுதாயம் சார்ந்த கொடி எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு எந்த விதத்தில் சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. சமுதாயம் சார்ந்த டிஷர்ட் போட்டு வரக்கூடாதுன்னு என்ன என்னென்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. ஒரு இந்து மதம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியில் இந்து மத கொடியை எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா காவல்துறையால்? டிஷர்ட்டு போட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் ஒரே ஒரு கேள்வியை பார்த்து கேட்குறேன், அந்த டிஷர்ட்டை போட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறக்கூடிய ஊ கேட்குறவங்ககிட்ட ஜல்லிக்கட்டு நடக்கு, அது தமிழர்களுடைய பாரம்பரியமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய வீரர்களுக்கு நீங்கள் என்ன டிஷர்ட் போட்டு உள்ளே இது பண்ணுறாங்க? எல்லாம் திராவிட இயக்க தலைவர்களோட போட்டாவும் அவரோட பையன் போட்டாவும் போட்டு உள்ளே போய் மாடுபிடி வீரர்கள் இது பண்ணுறாங்க. அவங்களுக்கும் இந்த திராவிட இயக்கங்களுக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன தொடர்பு? முதல்வரோட மகன் ஃபோட்டோ போட்டிருக்காங்கன்னு போட்டு இதெல்லாம் போட்டு வரக்கூடாது, அலோவ் பண்ணக்கூடாது, காவல்துறை கட்டுப்பாடு கொடுங்களாம் பார்ப்போம். ஒவ்வொருவரும் உயிருக்கு பயந்து கொண்டிருந்தோம். அப்போது மது ஆலைகளை திறந்து அதற்கு காவல்துறை அதிகாரிகளை காவலர்களாக போட்டு மதுவை விற்பனை செய்தார்கள். இளைய தலைமுறை இளைஞர்களை நம்மளாம் சிந்திக்கணும். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். நாடாண்ட நாடார் சமுதாய சொந்தங்கள் மற்றும் தமிழின சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வருத்தமான ஒரு மனவேதனையோடு இந்த பதிவை நான் பதிவு பண்ணுறேன். தென் தமிழகத்தில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய பாவூர்சத்திரம் அருகே உள்ள vennimalai murugan kovil திருவிழா பத்தாம் நாள் மண்டகப்படி, நாடார் சமுதாயத்தோட மண்டகப்படி. இன்றைய தினம் வந்து அப்பகுதியில் இருக்க நம் உறவுகள், பெருந்தலைவர் பக்தர்கள் எல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து ஒரு விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு தினம். அந்த திருவிழா வந்து அந்த பகுதியில் இருக்க ஒட்டுமொத்த மக்களும் பல பகுதியில் இருந்தாலும் அந்த பகுதிக்கு வந்து திருவிழாவை விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு தினம். இன்றைய தினத்தில் வந்து அந் அங்கே இருக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு யாரும் மாலை அணிவித்து மரியாதை செய்யக்கூடாது என்று கீழே இருக்கக்கூடிய கதவை வந்து இழுத்து மூடி அதை சீல் பண்ண மாதிரி பண்ணியிருக்காங்க. அதோட புகைப்படத்தை கூட நான் போடுறேன், பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் இவ்வளவு ஒடுக்குமுறை வந்து இங்கே நடைபெறுது அப்படின்னு தெரியலை. ஏன்னா இது வந்து பத்தாம் நாள் மண்டகப்படி, நாடார் சமுதாயத்தோட மண் மண்டகப்படி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சமூகத்துக்கு சார்ந்தது. முதல் நாள் வந்து காமராஜர் நகர், அங்கே முழுக்க முழுக்க நம் சமூக மக்களால் தான் பெரிதளவு அங்கே கொண்டாடப்படுகிறது. மற்ற ஒவ்வொரு நாளும் கோனார், மற்ற சமூகங்கள் என்று ஒவ்வொரு சமூகங்களுக்கும் இருக்கின்றது. இப்படி இருக்கையில் இன்றைக்கு நாடார்களுடைய மண்டகப்படி விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தில் எவ்வளோ சிலைகள் காமராஜர் சிலைகள் இருந்தாலும் ஐயா பிறந்த நாளுக்கு வந்து அதிகமாக அந்த வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்களை வந்து ஒரு வீடியோவை எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்கன்னா அது வந்து பாவூர்சத்திரம் ஐயா காமராஜர் சிலைக்கு இளைஞர்கள் மாலை போடுற வீடியோ. ஏன்னா அவ்வளவு இளைஞர்கள் கூட்டம் பட்டாளம் வந்து பெருந்தலைவர் மீது பேரன்பு கொண்டு அவ்வளோ உற்சாகமாக வந்து மாலை போடுவாங்க. அதை வந்து காமராஜரோட பிறந்த நாளுக்காக இருக்கட்டும், அவர் எல் பல பகுதியில் இருக்கிறவங்க வந்து அந்த வீடியோவை எடுத்து வைப்பாங்க. ஆனால் அவ்வளவு விமர்சையாக பார்க்கப்பட்ட அந்த சிலைக்கு மாலை அணிவிக்கக்கூடிய நிகழ்வை வந்து காவல்துறையோட அராஜகத்தால் அது ஒடுக்கப்படுகிறதா, இல்லை அரசியல் அதிகாரத்தால் அது நசுக்கப்படுகிறதா, இல்லை நாடார்கள் ஒன்றுபடக்கூடாது அல்லது பெருந்தலைவர் புகழ் மேலும் ஓங்கக்கூடாது என்று இவர்கள் எண்ணுகிறார்களா என்று தெரியவில்லை. இதில் எது உண்மை என்று தெரியவில்லை. உண்மையிலே மிக வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. எவ்வளவு கேவலமாக எப்படி பண்ணியிருப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா அவர் கொடுத்த கல்வியில் தான் எல்லாரும் படிச்சிருப்போம். அந்த சிலையை இழுத்து மூடினவங்க, அந்த கேட்டை இழுத்து மூடினவங்க முதற்கொண்டு எந்த மனசோட இதை செய்கிறாங்க அப்படின்னு தெரில. ஏன்னா தமிழகத்தில் பொற்கால ஆட்சி தந்தவர், இந்தியாவின் இரண்டு பிரதமர்களை உருவாக்கியவர், இப்படி பல பேருக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்ட ஒரு தலைவரோட சிலைக்கு வந்து மக்கள் வந்து மாலை அணிவிக்கக்கூடாது அப்படின்னு வந்து செஞ்சுருக்காங்க. இது மட்டும் இல்லை, அந்த பகுதியில் வந்து ஏன்னா இது வந்து பத்தாம் நாள் நாடார் மண்டகப்பொடி மண்டகப்படி அப்படின்ற ஒரு நிகழ்வு. தென் மாவட்டங்களில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் மண்டகப்படினா என்ன அப்படின்றது. சாதி ரீதியான கொடிகளோ அல்லது ரிப்பன்களோ அல்லது டிஷர்ட்டுகளோ போட்டு வரக்கூடாது அப்படின்னாங்க. அதையும் ஒரு உச்சக்கட்டமாக போய் மனித கடவுளாக பார்க்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய புகைப்படம் போட்டு கூட டிஷர்ட்டு போட்டு வரக்கூடாதுன்னு வந்து கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. இது எல்லாம் வந்து ஆரம்பத்துலேருந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து நம்மகிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, திருவிழா நேரங்களில் நம்ம கொஞ்சம் காவல்துறைக்கு அனுசரித்து போகணும் அப்படின்றக்காக நம்ம எதுவுமே பெரிய லெவலில் எதிர்ப்பு பதிவு செய்யலை. ஆனால் இன்றைக்கி உச்சக்கட்டமாக இந்த சமூக வலைதளங்களை பார்க்கும்போது தெரிகின்றது, அந்த சிலையை எடுத்து ஃபோட்டோ எடுத்து பசங்க அனுப்பி விட்றாங்க, நம்மளோட நண்பர்கள் தம்பிமார்கள் எல்லாருமே அனுப்பிவிடும்போது நம்மளுக்கு வருத்தமாக இருக்குது. ஒரு பாரத பெருந்தலைவர், தேசம் போற்றக்கூடிய தலைவர், அவருடைய சிலையை வந்து இப்படி இழுத்து மூடி மாலை அணிவிச்சு மரியாதை போடக்கூடாது அப்படின்ற அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா அப்போ எவ்வளவு வஞ்சகம் இருக்கும். அப்போ இதோட உச்சக்கட்டம் என்ன? அங்கே இருக்கக்கூடிய நம் சமுதாய பெரியவர்கள் எல்லாம் என்ன பண்ணீங்க? எனக்கு உண்மையிலேயே வ வருத்தமாக இருக்க. ஒரு கே எதுவுமே நம்ம கேட்கக்கூடாது, சமுதாயத்துக்குள்ளே கேள்வி கேட்கக்கூடாது, அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சாலுமே கேட்க வேண்டிய சூழ்நிலையை வருது. இளைஞர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன வருத்தம் எப்படி இருக்குது பாருங்கள். எங்கேயோ இருக்க நமக்கு வலிக்கின்றது. ஏன்னா அது வந்து பெருந்தலைவர், நம்ம எல்லாம் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர், அவரோட சிலைக்கு மாலை அணிவிக்கக்கூடாது அப்படின்றது வந்து எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தெரியல. ஒரு ஏன்னா ஒரு நாடார் சமுதாயம் சார்ந்த ஒரு திருவிழாவில் சமுதாயம் சார்ந்த கொடி எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு எந்த விதத்தில் சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல. சமுதாயம் சார்ந்த டிஷர்ட் போட்டு வரக்கூடாதுன்னு என்ன என்னென்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. ஒரு இந்து மதம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியில் இந்து மத கொடியை எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா காவல்துறையால்? டிஷர்ட்டு போட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் ஒரே ஒரு கேள்வியை பார்த்து கேட்குறேன், அந்த டிஷர்ட்டை போட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறக்கூடிய ஊ கேட்குறவங்ககிட்ட இதை பார்க்கக்கூடிய நாடார் சமூகம் இல்லை, இது எல்லா சமூகங்களுக்கும் பொருந்தும். எல்லா சமூகங்களுக்கும் இது போன்ற ஒடுக்குமுறை வந்து சில இடங்கள்ல இருக்கின்றது. நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, ஜல்லிக்கட்டு நடக்கு, அது தமிழர்களுடைய பாரம்பரியமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய வீரர்களுக்கு நீங்கள் என்ன டிஷர்ட் போட்டு உள்ளே இது பண்ணுறாங்க? எல்லாம் திராவிட இயக்க தலைவர்களோட போட்டாவும் அவரோட பையன் போட்டாவும் போட்டு உள்ளே போய் மாடுபிடி வீரர்கள் இது பண்ணுறாங்க. அவங்களுக்கும் இந்த திராவிட இயக்கங்களுக்கும் ஜல்லிக்கட்டுக்கும் என்ன தொடர்பு? ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நாடார் சமுதாயம் சார்ந்த நிகழ்ச்சி அன்னைக்கு நாடாரோட மண்டகப்படி இந்த சமுதாயத்தோட நிகழ்ச்சி அன்னைக்கு எங்களோட சமுதாயம் சார்ந்த டிஷர்ட் போட்டு போகக்கூடாதுன்றது எந்த விதத்தில் தடுக்கிறீங்க? அப்போ போயிட்டு ஜல்லிக்கட்டில் போயிட்டு முதல்வர் ஃபோட்டோ போட்டிருக்காங்க, இல்லைன்னா முதல்வரோட மகன் ஃபோட்டோ போட்டிருக்காங்கன்னு போட்டு இதெல்லாம் போட்டு வரக்கூடாது, அலோவ் பண்ணக்கூடாதுன்னு காவல்துறை கட்டுப்பாடு கொடுங்களேன் பார்ப்போம். மாலை போடுறதுக்கு அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு ஊருக்கு மேற்பட்ட ஊரில் வந்து பிரம்மாண்டமாக அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஆரவாரமாக மேளத்தாளங்களோடு வந்து மாலை போடுவாங்க பிரம்மாண்டமாக. அந்த மாலை வந்து போடக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடு கொடுத்துருக்கீங்க. அதே உங்களுடைய அரசாங்கத்திற்கும் உங்களுடைய காவல்துறைக்கும் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, இதை வந்து வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் மனதை தொட்டு பதில் சொல்லுங்கள். நம்ம கொரோனா காலகட்டத்தில் உலகமே அழியக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது, ஒவ்வொருவரும் உயிருக்கு பயந்து கொண்டிருந்தோம். அப்போது மது ஆலைகளை திறந்து அதற்கு காவல்துறை அதிகாரிகளை காவலர்களாக போட்டு மதுவை விற்பனை செய்தார்கள். அப்படி அவ்வளோ கேவலமான விஷயம் செஞ்சவர்கள் இந்த தேசம் போற்றக்கூடிய ஒரு தலைவருக்கு மாலை அணிவிக்க பாதுகாப்பு தர முடியவில்லை என்றால் எதற்கு நீங்கள் என்று எனக்கு தெரியவில்லை. எதுக்கு நீங்க சிந்திங்க? இளைய தலைமுறை இளைஞர்களே நம்மளாம் சிந்திக்கணும். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். இதை வந்து இதே ஆலங்குளம் தொகுதியில் தேர்தலில் நிற்கும் போது ஒவ்வொரு ஊரில் நான் போய் பேசும்போது சொன்னது, ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அந்த நிகழ்வு தான் இப்போ அங்கே நடந்துகிட்டு இருக்கு. நம்மெல்லாம் ஒற்றுமையாக இருந்திருந்தால் இந்த நிகழ்வு நடந்திருக்குமா? இது போன்ற ஒரு ஒடுக்குமுறை வந்திருக்குமா? சிந்திங்க. பகுதி இது வந்து பாவூர் சத்திரத்தை மட்டும் குறிவைத்து சொல்லலை. இது இப்போ நடந்த செய்தி வந்து அவ்வளவு வேதனைக்குரிய ஒரு செயலனால நான் இப்போ பதிவு பண்ணுறேன். இது மாதிரி பல ஊரில் நடக்கு, பல கிராமங்களில் நடக்கு. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். இப்போ அந்த மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் இவ்வளோ பெரிய ஒடுக்குமுறை வந்திருக்குமா? அங்கே இருக்கக்கூடிய நம்ம சமுதாயம் சார்ந்த பெரியவர்கள் எங்கே போனாங்க? எல்லா அரசியல் கட்சியிலும் முக்கியமான பிரமுகர்கள் நம்ம ஆளுங்க தான். ஏன் இதை எதிர்த்து பேசலை? எவ்வளவு மோசமான ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். இதே நிலை நீடிச்சிச்சு அப்படின்னா கட்டாயம் வரக்கூடிய தேர்தலில் வந்து எங்களுக்கு யாரெல்லாம் அகேன்ஸ்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு எதிராக வந்து நாங்கள் பிரச்சாரம் செய்ய வேண்டியது வரும். ஏன்னா வந்து ஆலங்குளம் தேர்தலில் வந்து சட்ட க நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் சமுதாயத்தை மட்டுமே அதே தொகுதியில் முப்பத்தாறாயிரம் மேல வாக்குகள் வந்து பெற்றோம் ஒரு சமுதாயத்தை அடிப்படையாக வச்சு. அதே எங்களுக்கு எங்கள் சமுதாயம் வந்து பாதிக்கப்படும் போது, எங்கள் சமுதாயத்தை புறக்கணிக்கும் போது வந்து எங்கள் சமுதாயம் சார்ந்த தலைவர்களையும் எங்கள் சமுதாயம் சார்ந்தவர்கள் தலைவர் எங்கள் சமுதாய தலைவரையும் தாண்டி எங்கள் மக்கள் ஒரு மனித கடவுளாக நினைக்கக்கூடிய ஒரு மாமேதையோட சிலைக்கு மாலை அணிவிக்க புறக்கணித்த உங்களுக்கு எதிராக நாங்கள் பிரச்சாரம் செய்யும் காலமும் வரும் என்ற ஒரு பகிரங்கமாக சொல்கிறோம். இதை வந்து இளைஞர்கள் எங்ககிட்ட இருக்க எல்லா இளைஞர்களையும் திரட்டி வரக்கூடிய தேர்தலில் உங்களுக்கு எதிராக இதே நிலை நீடிச்சா செய்வோம் அப்படின்றத வந்து இதை வந்து நான் ஆணித்தனமாக பதிவு பண்ணுறேன். ஏன்னா வந்து இது ஒரு சிறு விதியமாக வந்து கடந்து போகிறதில்ல. அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது அவ்வளோ மன வருத்தமாக அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. ஏன்னா நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து சிலைகளை வந்து சாதி சார்ந்த த தலைவர்கள் மற்றும் ப பெரும் தலைவர்களோட சிலைகள்லாம் மூடினாங்க. அதே நம்ம திருநெல்வேலி ஜங்ஷனில் இருக்க சிலையை மூடினாங்க. அப்பவும் போராட்டம் செய்து அந்த சிலையை வந்து மூடக்கூடாது, பெருந்தலைவர் வந்து ஒரு பாரத பெருந்தலைவர் அப்படின்னு சொல்லி போராடி அந்த சிலையில் மூடி வைக்கப்பட்டதை அகற்றணும். எங்களை போராடி தான் ஒரு இடத்த அடையணும், ஒரு வெற்றியை அடையணும், எங்களை போராட்டத்தை தான் தூண்டணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்களும் இளைஞர்கள் வேணாம் அமைதியாக இருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் இளைஞர்களை வந்து அமைதியாக இருக்க விட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இந்த சமுதாயத்தில் எவ்வளவோ தலைவர்கள் இருக்கீங்க. நீங்கள் எல்லாம் பிரிவினையாக இருக்கிறனால தான் இங்கே இது போன்ற நிகழ்ச்சி இருக்குது, இது போன்ற அசம்பாவிதம் நடக்குது, இது போன்ற ஆணவ போக்கு நடக்கின்றது, இது போன்ற அதிகாரத்தோணி நடக்கின்றது. மீண்டும் சொல்கின்றேன், ஊரு ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அதுதான் இங்கே நடந்திருக்கு. இளைஞர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருங்க. தலைவர்களெல்லாம் இப்போ எத்தனை பேர் இதுக்கு எதிர்த்து கண்டன அறிக்கையை கொண்டு கொடுத்தீங்க? எத்தனை நாடார் சமுதாயத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து அரசியல் கட்சிகள் இருக்குது, சமுதாய அடிப்படையிலேயே கிட்ட இருக்கின்றது. கிட்டத்தட்ட பல ஆயிரம் சங்கங்கள் இருக்குது, பல உறவின் முறைகள் இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான ஒரு அடக்குமுறை சம்பவம் நடந்திருக்கு. இதை கண்டும் கண்டுகொள்ளாமல் போய் கொண்டிருப்பது தான் தொடர்ந்து நம் மீது நடக்கக்கூடிய ஒடுக்குமுறை. இதற்கெல்லாம் தீர்வு வேணும் என்றால் இளைய தலைமுறையாகிய நாமாவது ஒற்றுமையாக இருப்போம். தொடர்ந்து நம்முடைய எதிர்ப்புகளை முதல்ல உங்களால் முடிஞ்ச எதிர்ப்பை பதிவு பண்ணுங்க. பதிவு பண்ணிங்கன்னா அடுத்த முறை தேர்தலில் உங்கள் பக்கம் தான் அவங்க நிற்கணும். நிற்கணும் மீன்ஸ் உங்கள் கிட்ட தான் ஓட்டு கேட்டு உங்கள் வீட்டு வாசலில் தான் வந்து நிற்கணும். அப்போ நீங்கள் அவங்க சட்டையை பிடிச்சி கேட்கக்கூடிய காலம் வரும் வரை நமக்கான அங்கீகாரம் கிடைக்க போவது கிடையாது. என்னைக்கு எங்கள் ஐயா காமராஜருக்கு எங்களுக்கு மாலை அணிவிக்க அனுமதி கொடுக்க முடியலையோ அப்போ நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லுங்கள். மற்ற தலைவர்கள் எல்லாம் வெளி மா மாவட்டங்களில் இருக்க தலைவர்களாக இருக்கட்டும், நான் தான் நாடார் சமுதாய தலைவர்கள், நான் நாடார் சமுதாய போராளி என்று சொல்லக்கூடியவர்கள், எங்கள் ஊரில் இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சு அப்போ குரல் கொடுக்கல அப்படின்னு நீங்கள் கொஸ்டினை கேளுங்க. இல்லை அடுத்த முறை எங்களுக்கு திருவிழா அப்போ நீங்கள் வாங்க, நம் சமுதாயம் சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் அலைங்க, சமுதாயம் சார்ந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அலைங்க, வாங்க மாலை போடுங்க, எங்கள் ஊர் திருவிழாக்கு வாங்கன்னும் போது காவல்துறை அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வந்து தான் ஆகணும். அரசியல் அங்கீகாரம் நமக்கு கிடைக்கும் போது எல்லாம் மாறும். இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். மீண்டும் இறுதியாக பதிவு செய்கிறேன், ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். இதை தான் நான் மறுபடியும் பதிவு செய்கிறேன். நம்ம ஒற்றுமை மட்டுமே நம்மை பலமாக்கும், நம்மை பலப்படுத்தும், நம்மை அதிகார இடத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம உனக்குள்ள நீ பெரியவன் நான் பெரியவன் அப்படின்ற வேற்றுமையும் அந்த பொறாமையும் இருக்கும் வரை நமக்கு இது போன்ற பல ஒடுக்குமுறைகளும் அடக்குமுறைகளும் தொடரும். நாடார் சமுதாயம் விழித்தெழ நாடார் சமுதாய இளைய தலைமுறைகளே ஒன்றுபடுவோம். நம்மளுடைய அடையாளத்தை எங்கும் விட்டுவிடக்கூடாது. இதை அழிக்க வேண்டும் என்றும் இதை ஒடுக்க வேண்டும் என்று பலர் எதிராகவும் நமக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்றால் நம் ஒற்றுமை மட்டுமே நம்மை பலப்படுத்தும். ஆகையால் நமக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சமுதாயம் என்ற அடிப்படையிலும் நம் சமுதாயம் சார்ந்தவர்கள் என்ற அடிப்படையிலும் நம் சமுதாயத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் கட்டாயம் நாம் களத்தில் நிற்க வேண்டும். அந்த நிலை வரும் வரை இந்த நிலை தொடரும் என்ற ஒரு வருத்தத்துடன் பதிவு செய்கின்றேன். இளைய தலைமுறையை சிந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த நிலை இனி வரக்கூடாது, அது உங்கள் கையில் தான் இருக்கின்றது. நன்றி, வணக்கம். தூத்துக்குடி விக்னேஷ் கார்த்திக் நாடார். நன்றி.